இந்த ட்ரெய்லரை பார்த்த உடனே எனக்கு ஒரு பட்டணத்தில் பூதம் ஞாபகம் வந்துச்சு உங்களுக்கு வந்துச்சா பட்டணத்தில் பூதம் ஞாபகம் வந்துச்சு ஒரு திரைப்படம் அது வந்து இயக்குனர் சங்க செயலாளர் பேரரசு அவர்களை வருக வருக வரவேற்க மேடிக்கு வாங்க ட்ரெயிலர் பார்த்த உடனே ஒரு ஒரு பிரமிப்பு ஒரு சந்தோஷம் ஒரு படத்தில் ஒரு படம் சிறப்பாக அமையிறதுக்கு கேஸ்டிங் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஃபஸ்ட்டு வந்து கேஸ்டிங் தான் அந்த படத்தில் வர்ற முகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா எல்லா முகங்களுமே அழகான முகங்களாக இருக்கிறது அதே மிகப்பெரிய வெற்றிக்கு ஒரு காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன் ரெண்டாவது இந்த படத்தோட இசை கேட்ட உடனேயே ஒரு மாதிரி வெறுப்பு வராமல் மனசுக்குள்ளே போய் நிற்கிற மாதிரியான ஒரு இசை இந்த இசையமைப்பாளர்களுக்கு என மனமார்ந்த வாழ்த்துக்கள் குறிப்பாக இந்த குட்டிமா பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிது இந்த குட்டிமாவையும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது ஆனால் அந்த அம்மாவை பார்த்த உடனே அந்த அம்மாவை பார்த்துட்டு தான் இந்த டியூனை போட்டிருப்பீங்கன்னு எனக்கு யார் எழுதுனதுன்னு தெரியல நான் என் வீட்டில் என் ஒய்ஃபை குட்டியமாக தான் கூடுவேன் அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது வேந்தன் சொன்னார் ஒருத்தர் சினிமாவில் வரணும்னு முடிவு பண்ணிட்டான் வெய்யே அவனை யாராலையும் தடுக்க முடியாது ஒருத்தர் சினிமாவில் ஜெயிக்கணும்னு அவன் தலையில் இருந்தேன்னா யாராலையும் அதை தடுக்க முடியாது எங்கேயோ ஒரு வில்லேஜில் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தேன் எங்கள் அப்பா கூட மேய்ச்சிட்டு இருந்தேன் நானே வந்து எவ்வளோ பெரிய டைரக்டர்னு ஒரு பேர் வாங்கும்போது நீ திரைப்படக் கல்லூரியில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் உன்னுடைய பையன் வந்து ஒரு பெரிய டைரக்டர் ஆக மாட்டானா அது இல்லை அந்த குழந்தையோட ஆசை அது அவன் எவ்வளோ வேணாலும் எந்த வேலைக்கு வேணாலும் போய் சம்பாதிப்பான் லாயராக இருப்பான் எல்லா வேலையும் பண்ணுவான் டாக்டராக இருப்பான் என்ன வேணாலும் பண்ணுவான் பட் அவனுடைய ஆசையை நிறைவேற்றுகிற அவனை பெற்றெடுத்த அவனை தயாரித்த உங்கள் இருவருக்கும் உனக்கும் சரி ராஜேஸ்வரிக்கும் சரி என மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதாவது குழந்தைகளை பெக்கிறது மட்டும் இல்லை அவங்களுடைய ஆசையை புரிந்து கொண்டு அவங்களுடைய ஆசையை அறிந்து கொண்டு அவங்களுக்கு அழகாக வழி நடத்துகிற ஒரு இது அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை இந்த ஒரு கையில் எடுத்து பாரு அது எத்தனை கஷ்டங்கள் இருந்திருக்கும்னு எனக்கு தெரியும் இருந்தாலும் அந்த குழந்தையோட ஆசை அவனுடைய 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 படைப்பாற்றலை வெளியே கொண்டு வந்து நான் ஒரு பேர் வாங்கணுன்ற ஒரு பேராசை தான் அது அந்த ஆசையை ஜெயிக்க வச்சுருக்கீங்க பாருங்க அதுக்கு உங்கள் ரெண்டு பேர்த்தையும் எனக்கு மனமார்ந்த அந்த குரல் தான் தந்தை மகன் காற்றும் நன்றி இவன் தந்தை என்னொற்றான் கொள்ளு தந்தை மகன் காற்றும் உதவி இவன் தந்தை என்னொற்றான் கொள்ளுன்னு சொல்ல அது மகன் தந்தை காற்றும் உதவி தந்தை மகன் காற்றும் உதவி இவன் அவை திரு முந்தி இரு ஸோ ரெண்டுமே உங்களுக்கு பொருத்தமாக இருக்குது நான் முதல்ல ஆரம்ப காலத்தில் ஒரு படம் பிரியமானவளே பிரிய பிரியமுடனே ஏதோ ஒரு படம் விஜய் நடித்த படம் அந்த படத்தை நான் இந்த மாதிரி அது வெற்றி விழாவில் போய் கலந்துக்கிட்டேன் அப்போ எஸ் ஏசி சார் இருந்தாங்க அவர் வந்து விஜய் போது எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு தெரியும் அவர் வந்து ஏறாத படிகளே கிடையாது எல்லா இயக்குநர்கள் வீட்டுக்கும் போய் என் பையனை வளர்த்து விடுங்க என் பையனை கொண்டு வரணும் அப்படின்னு தாம் ஒரு பெரிய இயக்குனர் அப்படின்றது எல்லாத்தையும் மறந்துட்டு கீழே இறங்கி வேலை செஞ்சார் அவர் பையனுக்காக இன்றைக்கி அவருடைய உயர்வுக்கு அவர் தந்த எப்படி காரணமோ அந்த மாதிரி உங்கள் பையனோட உயர்வுக்கும் நீங்கள் காரணமாக இருக்க போகிறீர்கள் என்பது ஒரு மிக மகிழ்ச்சிக்குரிய விஷயம் ஏன்னா அதை விட நம்மளுக்கு என்ன வேணும் அதே மாதிரி இப்படி ஒரு பொறுப்போ எடுத்துகிட்டு பண்ணுறானே இவன் நல்லா பண்ணியிருக்கானான்னு பார்த்தா மிகச்சிறப்பாக செஞ்சிருக்கார் அழகாக இருக்குது அவனுடைய சாய் சாய்ஸஸ் ஆஃப் கேரக்டர்ஸு முகின் வந்து சொல்ல வேண்டியதே இல்லை என்னப்பா அறியாச்சா அப்படி பேசுனா தான் உங்களுக்கு பிடிக்கும் பாட்டில ஓகேல முகின் வந்து அவனுக்குள்ளேயே ஒரு இசையமைப்பாளர் இருக்கார் ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞன் அந்த இந்த டிவி நிகழ்ச்சியில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வந்து அந்த சீசனில் எல்லாத்தையும் இழுத்த ஒரு இளைஞன் என்ன அது முகின் தான் நிச்சயமாக அந்த கவர்ச்சி இன்றைக்கும் இருக்கும் கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும் வாழ்த்துகள் முகின் உங்களுக்கு ஈக்குவலாக சளைக்காமல் குட்டியமாக பின்னிருக்காங்க ரொம்ப நல்லா இருந்தது அந்த அந்த மேட்சிங் ஆஃப் த ஜோடி இது எல்லாத்தையும் மீறி ஜின்னு தான் பெரிய வேலையை காட்டுது போல இருக்குது அந்த ஜின்னை வந்து எப்படி வடிவமைத்திருக்கிறீங்க என்பது தான் இதில் புதுசு புதுமையான விஷயம் அந்த ஜின்னு வந்து எப்படி ஒவ்வொரு கதாபாத்திரங்களுக்கு கூட சேர்ந்து பயணிக்குது அதை வந்து வருடிக் கொடுக்கும்போது அது சந்தோஷமாக உங்களை வச்சுக்கும் கொஞ்சம் அதுக்கிட்ட வேலையை காட்டினீங்கன்னா அது கதாபாத்திரங்களோட காட்டு அதுதான் உன்னுடைய கான்செப்ட்னு நினைக்கிறேன் பட் ரொம்ப என்டர்டெய்னிங் ஒரு மூவியாக அழகான மூவியாக இது வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் தம்பியோட அது சொன்னாங்க ஃபைட் மாஸ்டர் நல்லா பண்ணியிருப்பாங்க டெஃபினட்டாக சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்தது எங்கள் கேமராமேன் கேமராமேன் ஷூட்டிங் அவர் பிஸியாக தான் இருந்தாகணும் ஏன்னா அவ்வளோ நல்ல கேமராமேனாக இருக்கான் ஸோ அவருக்கும் சரி அப்புறம் இவங்க வினோதினி வினோதினி வந்து நிறைய படங்களில் பார்த்துருக்கேன் அது எந்த கதாபாத்திரம் வந்தாலும் பிரமாதமாக பண்ணுவாங்க அந்த கதாபாத்திரத்துக்கு அடையாளம் வந்து வினோதினி தான் அப்படின்ற அளவுக்கு நிறைய படங்கள் பார்த்துட்டேன் உங்களுக்கு உங்கள் வாய்ஸ் ஒரு பெரிய ப்ளஸ்மா உங்கள் ஒரு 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 இண்டிஜினியஸ் வாய்ஸ் ஒரு ஸ்பெஷல் வாய்ஸ்னே சொல்லலாம் அதான் ரொம்ப நல்லா பண்ணுறீங்க அதோட இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் எனது அன்பு சகோதரர் புரட்சி போராளி ஆர்கே செல்லுமணி அவர்கள் அவர் நிறைய பேசுவார் நான் அவருக்கு வழிவிடணும் அப்புறம் நீதி நீதியரசர் அவர்கள் இருக்காங்க அவங்கெல்லாம் என்ன ஃபஸ்ட் டைம் அவங்க அவங்க இந்த மேடையில் ஏறி இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அவர் திரை திரைப்பட விழா மேடையில் இல்லை நிறைய வந்திருக்காங்க அவள் அவங்க பேச்செல்லாம் கேட்கணும் என்னுடைய குருநாதர் என்னுடைய குருநாதர்னு சொல்லலாம் ஏன்னா ஊமை விழிகள் தான் நம்மளும் ஆரம்பித்தோம் அது கூட ஒட்டிக்கிட்டு அப்படியே அவங்க நிழலில் வளர்ந்தாலும் நம்ம அதனால் அரவிந்த் சார் வந்திருக்காங்க என்னுடைய அருமை தம்பி பேரரசு அவர்கள் அவர் வந்து திருப்பாச்சி சிவகாசின்னு அவர் அவர் வெடிக்க போகிறாரு அடுத்தது அப்புறம் எங்களுக்கெல்லாம் அண்ணன் உறுதுணையாக இருந்து எங்கள் ஆரம்ப காலங்களில் எங்கள் சிறை திரைப்படங்கள் எல்லாம் வெளியிடுவதற்கு ஒரு முன்னோடியாக இருந்து அவரே ஒரு வெளியீட்டாளராக இருந்து கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் ஒரு இப்போ ஒரு கலங்கரை விளக்கம் எங்கே இருந்தாலும் யார் கஷ்டத்தில் இருந்தாலும் நேரடியாக அண்ணனை போய் பார்த்தா அண்ணன் உட்கார்ந்து அமைதியா ஏ இப்படி இப்படி பண்ணுங்கடா இப்படி இது பண்ணுங்க அப்படின்னு தோளோடு தோல் கொடுக்கக்கூடிய கே ஆர் அண்ணன் அவர்கள் இருக்கிறார்கள் அதே மாதிரி ஐபிஎஸ் ஐயா அவர்கள் அவங்கெல்லாம் வந்தது ரொம்ப சந்தோஷம் ஒரு பெரிய நீதித்துறை காவல்துறை திரைத்துறை மட்டும் இல்லாமல் அனைத்து துறையினரையும் நீ அழைத்திருப்பது மனதுக்கு மிக இதமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது நம்மளை பற்றி யாரும் அதுவும் ஆன்மீக குருக்கள் தம்பி வந்திருக்காங்க அப்புறம் இணை தயாரிப்பாளர்கள் சொன்னீங்க அவங்க தான் முக்கியமான ஆளுங்க நம்ம தயாரிப்புன்னு ஆரம்பித்து கஷ்டம் வரும்போது கூட வர்றாங்க பாருங்கள் ஸோ அவங்களுக்கு எல்லாமே ஸ்பெஷல் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஸ்பெஷலாக ஒரு கைத்தரு போடு நிச்சயமாக உங்களுக்காக இந்த படம் ஜெயிக்கணும் கண்டிப்பாக ஜெயிக்கும் உங்களுக்கு உங்களுடைய பங்குக்காக அது பெரிய வெற்றி எடுத்து உங்கள் நீங்கள் போட்ட காசுக்கு ஒரு நாலு மடங்கு உங்கள் கிழியில் வரணும் அப்போ நம்மளையும் கவனிச்சுங்க என்று கூறி இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைய எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்